வந்து சின்ன பிள்ளைல சொல்லியிருப்பாங்க, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு. அது வந்து வீட்டில் கேட்கறது சந்தோஷத்துக்கும் பேச்சுக்கும் சொல்லிக்கிறது மட்டும் கிடையாது, அது உண்மைதான். அதை வந்து கடைசி வரைக்கும் அவங்கள ஊக்கப்படுத்தி பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களை கொண்டு போகணும். அதை யாரும் எதுவும் ஆக முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது, எல்லாமே எல்லாம் ஆகலாம். ஆனால் அதற்கு தகுந்த உழைப்பை கொடுக்கணும், அந்த எண்ணத்தை கொண்டு போகணும். எண்ணம் இல்லாத இடத்துல எங்கே போனாலும் வெற்றிங்கிறது கிடைக்கிறதுக்கு ஒரு விழுக்காடு கூட கிடைக்காது. யாரையும் ஏமாத்தி தள்ளி விட்டு தள்ளி விட்டு போய் தான் நடக்கும். ஆகையில வந்து இந்த அதுக்கு வந்து இந்த கலெக்டர் அவர்களை தள்ளி விட்டு போயிட முடியாது, வேற வேற இடத்துக்கு ஒரு பிடிக்குன்னா தள்ளி விட்டுட்டு போற யாரும் போக முடியாது. அதுக்கு தகுந்த உழைப்பு, படிப்பு, அதுக்குள்ள கஷ்டம் எல்லாத்தையும் கொண்டு போகணும். அது கஷ்டப்படாத எதுவுமே கிடைக்காது, எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும். அதனால வந்து வேலைங்கிறது வந்து இந்த வேலைக்கு தான் போகணும், இவ்வளவுதான் சம்பளம் வாங்கணும், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போயிடுவோங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், முட்டாள்தனமான விஷயம். எந்த வேலை கிடைக்குதோ அதுக்கு போறப்ப அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஒன்று கிடைக்கும். அந்த குறைவான சம்பளத்துக்கு போனாலும் சரி, அங்க போய் கொஞ்சம் கத்துக்கிட்டு வருவோம். அந்த கத்துக்கிட்டு வர்றதை வச்சுக்கிட்டு அடுத்த வேலைக்கு போறப்ப அடுத்த அடுத்த சேலரிக்கு போகலாம். எதுவுமே இல்லாத டக்குன்னு போய் யாரும் சும்மா சம்பளத்தை கொடுத்துட மாட்டாங்க. பெரிய இதுக்கு கம்ப்யூட்டர் கம்பெனி அந்த மாதிரி போறப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் தான் கொடுப்பாங்க. அவங்க வேலை செய்யறதை வச்சு அவங்க திறமையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ஐம்பதாயிரம் ரூபாய் மாறும், அப்புறம் ஒரு லட்சம் ரூபாய் மாறும், அப்புறம் வெளிநாடு போய் பத்து லட்ச ரூபாய், அஞ்சு லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய், எட்டு லட்ச ரூபாய், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள வேலையா கிடைக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் போறப்பே நாங்கள் எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் தான் கொடுப்போம்னா கொடு, அப்படியே வீட்டில் இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். வீட்டில் இருக்கும்போது என்ன விஷயம்னா நிறைய புத்தி மழுங்கி போயிடும். அந்த வேலையே மாறி போய் வீட்டில் உள்ளவங்க சத்தம் போடுறது, வீட்டில் உள்ள கஷ்டம், அதெல்லாம் பார்க்கும்போதே வந்து நம்மளோட வேகம் குறைஞ்சி போயிடும். முன்னாடி இருந்த வேகம் எப்படின்னா, நம்ம வேலைக்கு போகிறோம், இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கணுங்கிற வேலையை கடைசி வரைக்கும் வாங்க மாட்டாங்க அவங்க. அது யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வாங்குவாங்க. இந்த நூறு விழுக்காடுல அந்த விழுக்காடு குறைஞ்சி போயிடும். அதே நம்ம வெளியில வந்து நடப்ப தெரிஞ்சுக்கிறப்ப சரி நமக்கு இவ்வளவு நூறு பேருக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை எப்படி கிடைக்கும், இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு போவோம், இந்த கம்பெனிக்கே போகணும்னா எப்படி போவாங்க, அந்த மாதிரி கிடையாது. ஃபாரினை பத்தி நீங்க போயிட்டு வந்ததை பத்தி பேசுங்கன்னு கூட அண்ணா வந்தவொடனே சொன்னாங்க. ஃபாரின் போறவங்க எல்லாம் கை நிறைய சம்பாதிச்சு வந்துட மாட்டாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க, சம்பளம் வாங்கி அவங்க சாப்பிட்டுட்டு வீட்டுல உள்ளவங்களை காப்பாத்துறதுக்கு மட்டும் சம்பாதிச்சவங்க நைன்டி பெர்சன்ட் எயிட்டி பெர்சன்ட் இருப்பாங்க. ஓரளவுக்கு வெல்டு ஓரளவுக்கு ஆகுற மாதிரி உள்ளவங்க ஒரு இருபது பத்து ஒரு எட்டு ஆறு பெர்சன்ட் அஞ்சு பெர்சன்ட் இருப்பாங்க. மேல அதிகமா சம்பாதிச்சவங்க ஒரு ரெண்டு பெர்சன்ட் மூணு பேர் இருப்பாங்க. அதுல அது நான் ஒரு ஆளு, அதுதான் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் போனேன், நல்ல ஒரு வேலை கிடைச்சது, அதை நிறைய கரெக்டா பயன்படுத்திட்டேன், நிறைய சம்பாதிச்சேன். அதுக்கு அதனால வந்து அது அதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்கிறவங்க தான் புத்திசாலிங்கிறாங்க சொல்லணும். அது மாதிரி நான் ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு தான் போறேன், டிரைவர் வேலைக்கு. அங்க போனோம்னு சேல்ஸ்மேன் ஆகிறோம், அதை வந்து அப்படியே பயன்படுத்திக்கிறோம். அப்ப போறப்ப அந்த க வெறும் சம்பளங்கிற இடத்துல வந்து கமிஷன் ஒன்று கொடுக்குறாங்க.
ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா ரெண்டு பர்சன்ட் தராங்க, அதுக்கு ரெண்டாயிரம் ரியால். வெறும் எட்நூறு ரியா ரியால் சம்பளத்துக்கு போற நம்ம வந்து சம்பளத்தை கூட்டி கொடுக்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் ஆகுது. அதுக்கு ஒரு ஓவர் டைம்லாம் போட்டால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரியால் ஆயிடுது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் சேல்ஸ் பண்ணோம்னா ரெண்டாயிரம் ரியால் தராங்க எனக்கு. அப்ப அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம மில்லியன் கணக்கில் சேல்ஸ் பண்றோம். சாதாரணமா டெய்லி ஒன்றரை மில்லியன் ரெண்டு மில்லியன் மாசத்துக்கு செய்யறோம். அதே வந்து ஒரு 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 வருஷத்துல ரெண்டு நாள் மூணு நாள்ல வந்து அந்த சேல்ஸை வந்து கூட்டுறதுக்கு ஒரு வழி இருக்கும். அதுக்குள்ள வந்து போனஸ்ங்கிறத கூட கொடுத்து அந்த ஃபெஸ்டிவல் வரப்பெல்லாம் வந்து அங்க என்ன வரும், முஸ்லீம் பண்டிகை, ரம்ஜான், இன்னொரு பண்டிகை, இந்த மாதிரி மூணு தடவை வர்றப்ப அது வந்து நிறைய இது கொடுப்பாங்க. அது போனஸ் கொடுக்கறத அவங்களுக்கு கொடுத்து அப்போ சேல்ஸை கூட்டுறப்ப அது மூணு மில்லியன் நாலு மில்லியன் அஞ்சு மில்லியன் வரைக்கும், அதிகமாக நாலரை மில்லியன் வரைக்கும் சேல்ஸ் நடக்கும். அப்போ அதுக்குள்ள கமிஷன்லாம் கிடைக்கிறப்ப அப்போ சேல்ஸ் ரொம்ப ஆயிடும் டிரைவராக இருந்த நம்ம. அதை மாதிரி உள்ள வேலையில வந்து கவனமா இருக்கணும். அந்த ஒன் நம்பர் ஒன்னுங்கிற இடத்த அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். சும்மா உட்காந்துட்டு அங்கே போய் ஓனர் பார்க்குறப்ப தான் வேலை செய்யணும், முதலாளி அப்புறம் அவங்களுக்கு வாங்குற சம்பளத்தை தான் வேலை செய்யணும். அவங்க கேட்டாலும் கெட்டு போனால் எப்படியாவது போட்டுங்கிறதெல்லாம் மனசுல இருக்கக்கூடாது. நம்ம அந்த கம்பெனியில ஒரு ஆள், நம்ம அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியுங்கிற, அவங்க கெடுத்தாலே நம்மளை பரவாயில்ல, அவங்கள நல்லா ஆக்கணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில தரமா இருக்க முடியும். அந்த ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போனா அந்த ஓனருங்கிறவங்க நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து நம்மளும் நல்லா இருக்க முடியும். அவங்க நம்மளை நல்லா ஆக்கலன்னா பரவாயில்ல, அது பார்த்துக்கலான்ட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்திலேயே எந்த நேரமும் ஒர்க் பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கையில உயர முடியும். ஏன்னா உண்மைங்கிறது எப்பயும் இருக்கணும். அந்த உண்மைங்கிற இடத்த விட்டு தாண்டி இந்த இடத்த இடத்துக்கு வரவே கூடாது. எங்க போனாலும் வாங்குறது குறைச்சலா சம்பளம் தராங்க, நம்ம அவங்களை குறைச்சலா வேலை செஞ்சா பரவாயில்ல. இந்த போது எப்ப அவங்களுக்கு அவங்க வளர்ச்சி கெட்டு போயிடும், அதனால உங்க வளர்ச்சி கெட்டு போயிடும். அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகையால வந்து அண்ணன் சொன்னாரு, உங்க கிறிஸ்டியெல்லாம் சொல்லுங்க அங்க உட்கார்ந்து இருக்கும் போது, அதனால சொல்றோம். நான் எங்க போனாலும் அந்த ஒன்னா நம்பர் இடத்தை பிடிக்கணும்னு நினைச்சிட்டே தான் இருப்பேன். அது என்னோட எண்ணம். நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், பிடிப்பேன் இன்னும், அவ்வளவுதான் சரி. அதனால அதுக்கு போகணும்னா சரியான இடத்துல உழைக்கணும், உண்மையா உழைக்கணும். இதுதான் ஒரு விஷயம். அந்த உண்மைங்கிற இடத்த விட்டு மாறும் போது கண்டிப்பா மாறிடும் எல்லாமே. அதனால உண்மை உண்மை உழைப்பு இருந்தால் வெற்றிங்கிறது நிச்சயங்கிறத மட்டும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிட்டு, அதனால குறைவான சம்பளம் அந்த கேவலம் அவங்களாம் போய் டீ எடுத்து கொடுங்க கொடுப்போம், காரை கழுவுங்கன்னு கழுவுவாங்க, கழுவணும். வேலை எந்த வேலை பார்க்கணும்னா பார்க்கணும். வேலைங்கிறது ஒரு விஷயம், அது இந்த வேலை அந்த வேலைன்னு பார்க்கல. பிரிஸ்டேஜ்ங்கிறத தூக்கி எட்ட போடணும், உழைப்புங்கிறத கொண்டு போகணும் முன்னாடி. அப்பதான் வெற்றிங்கிறத நமக்கு கிடைக்குங்கிறத மட்டுங்கிறத சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.